அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பத்துப்பாட்டு நூல்களில் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை வந்து பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று. பட்டினப்பாலை அகநூல்களில் ஒன்று. பட்டினப்பாலை நூலோட பாவகை வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா. பட்டினப்பாலை பாடலின் திணை வந்து நெய்தல் திணையும் பாலை திணையும். பட்டினப்பாலை நூலின் அடி எல்லை முந்நூற்றி ஒரு அடிகள். பட்டினப்பாலை நூலின் பெயர் காரணம் பாலைத்திணையையும் காவிரி பூம்பட்டினம் நகரின் வளத்தை ஒருங்கே கூறுவதனால் இப்பெயர் வழங்கப்பட்டது. பட்டினம் என்பது எதனை குறிக்கிறது? காவிரி பூம்பட்டினம். காவிரி பூம்பட்டினம் நகரத்தில் வேறு பெயர்கள் புகார், பூம்புகார். பட்டினப்பாலை நூலின் பாடல்களை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்து பாட்டில் இயற்றிய மற்றொரு நூல் பெரும்பாணாற்றுப்படை. பட்டினப்பாலை நூலின் பாட்டுடை தலைவன் சோழன் கரிகாலன். பட்டினப்பாலையில் எவ்வகை துறை இடம்பெற்றுள்ளது? செலவழுங்கல் துறை. பட்டினப்பாலை நூலை வஞ்சி நெடும்பாட்டு என்று கூறும் நூல் தமிழ் விடு தூது. பாலைப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை நூலில் கூறும் செய்திகள் சோழ நாடு பற்றியும் பூம்புகாரின் சிறப்புகள், கரிகாலனின் வீரம், உறையூரை வளப்படுத்தியமை, காவிரியின் சிறப்பு, உழவர் பரதவர் சிறப்பு, கடல் வணிகம், வணிகரின் இயல்பு. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் பட்டினப்பாலை. எந்த நகரில் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் சமையல் சாலைகள் இருந்தன? புகார். வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் மகிழும் மயங்கிய நனந்தலை மருகு இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. பல்கேள்வித்துறை போகிய தொல்வானை நல்லாசிரியர் உரல் குறித்தெடுக்க உருகெழு கொடியும் இவ்வடியை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நடுவு நிறை நன்னெஞ்சினோர் இவ்வடிகளை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கொள்வதுவும் மிகை கொள்ளாது, கொடுப்பதுவும் குறைபடாது இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. வான் பொய்ப்பிலும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை பாடியமைக்காக கடல் கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கரிகால் சோழன் எத்தனை பொற்காசுகள் பரிசளித்தான் என கலிங்கத்து பரணி கூறுகிறது? பதினாறா பதினாறு நூறாயிரம் பொற்காசுகள்.